எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு தமிழ். தமிழ் செய்யுள்ள இரட்டுற மொழிதல் சந்தக்கவிமணி தமிழழகனார். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி this video sponsor by Gen Reviews. நம்ம ப்ராடக்டை வாங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ரிவ்யூவை பார்த்து வாங்கலாம். அதுக்கு வந்து W W W dot gen reviews dot ஆன்லைனில் போய் பார்த்து நான் வாங்கிக்கலாம். ஓகே, பாடத்துக்கு போகலாம்.
இரட்டுற மொழிதல் சந்தக்கவிமணி தமிழழகனார். விண்ணோடும் முகிலோடும் உடுக்களோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்துப் பேசப்படுகிறது. இவற்றுக்குள்ள ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கும் உண்டு எனப் போற்றப்படுகிறது. தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை. இரட்டுற மொழிவதன் மூலம் அறிகையில் அதன் பெருமை ஆழப்படுகிறது விரிவுபடுகிறது. ஆழிக்கு இணை. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால். மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணைகிடந்தே சங்கத் தவர்காக்க ஆழிக்கு இணைகிடந்த தேதமிழ் ஈண்டு. தனிப்பாடல் திரட்டு. சொல்லும் பொருளும். துய்ப்பது கற்பது தருதல். மேவலால் பொருந்துதலால் பெறுதலால். பாடலின் பொருள். தமிழ் தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல் இடை கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங் காப்பியங்களை அணிகலன்களாகப் பெற்றது. சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்கப்புலவர்களால் காக்கப்பட்டது. கடல். கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. வெண்சங்கு சலஞ்சலம் பாஞ்சசன்னியம் ஆகிய மூன்று வகையான சங்குகளைத் தருகிறது. மிகுதியான வணிகக் கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினைத் தடுத்து நிறுத்தி காக்கிறது. பாடல் தமிழுக்கு கடலுக்கு இரண்டிற்கும் உள்ள தொடர்பு. முத்தமிழ். இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழ். கடலுக்கு. முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். முச்சங்கம். முதல் இடை கடை ஆகிய முச்சங்கம். கடலுக்கு. மூன்று வகையான சங்குகள் தருதல். மெத்த வணிகலன் மெத்த கூட்டல் அணிகலன். தமிழுக்கு. ஐம்பெரும் காப்பியங்கள். கடலுக்கு. மிகுதியான வணிகக் கப்பல்கள். சங்கத்தவர் காக்க. சங்கப் பலகையிலிருந்து சங்கப்புலவர்கள் பாதுகாத்தமை. கடலுக்கு. நீரலையை தடுத்து நிறுத்தி. சங்கினைக் காத்தல். இரட்டுற மொழிதல் பொருள் விளக்கம். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இருபொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனைச் சிலேடை அணி என்றும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடைப்பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நூல் வெளி. புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு. ஐந்தாம் பகுதி கழகப் பதிப்பு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. இப்பாடலை படைத்தவர் தமிழழகனார். சந்தக்கவிமணி எனக் குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முகசுந்தரம். இலக்கணப் புலமையும் இளம்வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் பன்னிரண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்.
This video sponsor by Gen Reviews. இன்றைக்கி நான் பார்த்தது பத்தாம் வகுப்பில் இரட்டுற மொழிதல் சந்த கவிமணி தமிழ் அழகனார். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.